ஐயா, உங்களுடைய அனுமதி எதுக்காக கேட்டேன்னா, எப்பவுமே உங்களுடைய நினைவு இருந்துக்கிட்டே இருக்கணும், ஐயாவுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ஒன்று உரைக்கட்டுமா அகத்தியன்? ஒவ்வொரு சற்சங்கம நிகழ்வுகளிலும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு பூஜைகள் நிறைவடைந்து நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வுகளிலெல்லாம் அகத்தியன் அத்துணை சீடர்களையும் கண்டு கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு ஆசி நிலைகளிலும் இச்சீடன் இயல்பு நிலையில் சபைக்கு வராத நிலையிலும் அகத்தியன் ஆசி வழங்குகின்ற பொழுது ஆழி நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் என்று உரைக்கின்ற பொழுது அத்துணை சீடர்களின் திருவுருவங்களும் அகத்தியன் கண்முன் வந்து செல்லும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்றும் அகத்தியன் நினைவில் வைத்துக்கொள்ள என்று நீ கூறினாய், அகத்தியன் என்றென்றும் சீடர்களை நினைவிற்குள் வைத்துள்ளோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் பிரபஞ்சத்தில் ஆள்கின்ற தன்மைதனை கற்றுக் கொடுக்கின்ற சபை அகத்திய சபை. தன்னை ஒருவன் தன்னை தாழ்த்த எவன் ஒருவன் எத்தனிக்கின்றானோ அவன் உயர்ந்து கொண்டிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அடிபணிய கற்றுக்கொள்கின்றவன் ஒருவனை ஆள கற்றுக்கொள்கின்றான். எவனை? அவனை ஆள கற்றுக்கொள்கின்றான். அவனை ஆள்கின்ற பொழுது அவனுடைய ஆளுமை தன்மை பிரபஞ்சத்தில் ஆள்கின்ற தன்மை தன்னை கற்றுக் கொடுக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்று கூறுகின்றோம் அகத்தியன், எவ்விடத்திலும் எவரும் தன்னுடைய செயல் தன்னுடைய சொல் முன்னதாக நிற்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட வேண்டாம் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு இருவர், ஒரு நான்கு, ஒரு ஐந்து, ஒரு கூட்டம் அதில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அகத்தியன் கூறும் அறிவுரை, எவனொருவன் சொல்லட்டும் செவிகளில் பெற்றுக்கொள்ளுங்கள், தன்னுடைய செயல் தன்னுடைய வார்த்தை முதலில் நிற்க வேண்டும் என்று முந்தாதீர்கள். உமது கூற்றை உமது செயலை உற்று நோக்க பின் ஒரு கூட்டம் வரும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இன்று இச்சிறுவன் பாலகன் கூறிய ஆசி நிலைகளை ஆலயமதில் உற்று நோக்கியதை கண்டு கொண்டிருந்தீர்கள் அனைவரும். இது எங்கிருந்து வருகின்றது ஆற்றல், என்ன கூறுகின்றார்கள் என்று சந்தேக கண்களோடு பார்க்கின்றவர்கள் வந்து வினவலாம் அல்லவா, இது என்ன, இது என்ன சபையப்பா, இது என்ன கூட்டம், என்ன வேஷம் போட்டிருக்கின்றீர்கள், என்ன உளறிக் கொண்டிருக்க என்றாவது வந்து கேட்கலாம் அல்லவா? கேட்க மாட்டான். இதுபோல்தான் அன்று அத்தகைய திருச்சி மாநகர் உணவகத்தில் இச்சீடன் இச்சித்தன் நின்ற பொழுது அகமகிழ்வோடு நின்ற சீடர்களை கண்டு கொண்டு கண்டு கொண்டு சுற்றி சுற்றி வந்தார்கள் ஒவ்வொருவரும் என்று அகத்தில் உரைக்கின்றோம்.
ஓம் அகதி
கேட்கின்ற பொழுதுதான் தெளிவு பிறக்கும், கேள்வியில் தான் விடை பிறக்கும். அக்கேள்வி எதுவாக இருக்க வேண்டும்? நான் என்ற அகங்காரம் அழிந்த வினாவாக இருக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு கேட்கின்ற பொழுது அவனுக்குள்ளிருந்து எழுகின்ற அத்தகைய வினாவிற்கு ஞான விடையளிக்க இப்பாலன் மட்டுமல்ல, இவனுக்கு கீழ் வயதை கீழிருக்கும் பாலனுக்கும் சிவசூட்சம நூல் அளித்து அற்புதமாக பதிலளிக்கின்ற ஆற்றல் தனை வழங்கும் சபை பிரபஞ்ச சபை என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக இதுபோன்று அறிவுரைகளை உபதேசங்களை பெறுகின்றவர்கள் எவரும் உரைக்கின்ற உரைகள் தானே, புதிதாக என்ன கூறிவிட்டார்கள் என்ற நிலையும் சிந்தையில் எழும். கூறி கூறி கூறிக்கொண்டுதானே இருக்கின்றார்கள், எவர் கேட்டார்கள்?
<laughs>
அதற்காகத்தான் அகத்தியன் கலியுகத்தில் அமர்ந்து கூறத் தொடங்கிவிட்டோம். தொடங்கியது சிறப்பாக தொடங்க பெற்று இன்று நிறைவு பெறுகின்ற நிலைதனை கண்டு கொண்டிருக்கின்றோம். அகத்தியன் யாம் உரைத்தோவை ஆலயங்களில் ஆங்காங்கு சென்று கூட்டங்கள் நிரம்பி வழிகின்றன. எதற்காக? பாவங்களை தொலைப்பதற்காக. பாவங்களை தொலைப்பதற்காக என்று உள்ளே சென்று அப்பாவத்திற்கு இவன் கூறியவாறு அத்துணை சன்மானங்களையும் செலுத்திவிட்டு மறுபடி வந்து பாவங்கள் செய்கின்ற பொழுது என்ன நேர்கின்றது? பாவங்கள் மேலும் மேலும் அதிகரிக்கின்றது. புண்ணியமும் பாவமும் சண்டை போடுகின்ற பொழுது எது ஜெயிக்கின்றதோ அதற்குரிய பலனை மானிடன் அனுபவிக்கின்றான். நற்பலனை அனுபவிக்க வேண்டுமெனில் புண்ணியங்களை ஆற்றுங்கள், இப்பிரபஞ்சத்தை விட்டு அகல வேண்டுமெனில் பாவத்தை ஆற்றுங்கள் என்று அகத்தியன் உரைத்து அற்புதமாக வினவிய வினாவிற்கும் விடையளித்து குலதெய்வம் பற்றிய விழாவினை துவங்க அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம்.